மக்களே, ஒரு மிகப்பெரிய பெரிய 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 ஏரிக்கு வந்திருக்கோம். நாங்கள் பார்த்ததுலே இதுதான் பெரிய ஏரி. கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கராக்கு மேலே இருக்கும் இந்த ஏரி. அது அந்த எண்டு வந்து உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. இது எங்கேன்னா பருத்திப்பள்ளி ஏரி. ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்திருக்கோம். மீன் பிடிக்கூடாதம்மா, இது டெண்டர் எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து இதனுடைய வாய்க்கால் எங்கே இருந்ததுன்னா வந்து நாங்கள் போய் பார்க்கலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். அடேங்கப்பா, கண்ணு கட்டின தூரம் வரலும் ஏரியை தான் தெரியுது. அப்படியே கடல் போல் இருக்குது. நாங்கள் மோரூர் ஏரி நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இது பெரிய, இதோட பெரிய ஏரியிலன்னு நினச்சோம். அது வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அது எப்படி சொல்கிறதுனா அதுக்கெல்லாம் இது ஈடாகாது. அதோட இது 100 மடங்கு பெருசு. அந்த ஏரியை வந்து நாங்கள் வண்டியில் 10 தடவை சுற்றுறது ஒன்று, இந்த ஏரியை வந்து 10 தடவை சுற்றலாம், ஒரு தடவை சுற்றி கூட வர முடியாது. அவ்வளோ பெரிய ஏரி, அந்த அளவுக்கு இருக்குங்க. ஒரு வழியாக ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டுங்க. பயங்கரமான ஸ்பாட்டு. ஆனால் மீன் மட்டும் மாட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் போகிறதா
அவ்வளோதான், இனிமேட்டு போக முடியாது.
போக முடியாதா?
போனா மீன்
போக முடியாதா? மீன் தான் போகுது. மாற்ற மாற்றேன் சாமி, சரியான ஸ்பாட்டுக்கு வந்துருக்குங்க.
போக முடியாது ப்ரோ.
ஆனால் திரும்பி போக முடியாது. இதில் என்னடா இது வம்பாய் போச்சு. இப்போ எப்படி அந்த ஆத்தக்காரன் அந்தாண்ட போகிறது வாய்க்கால?
எப்படி நான் போகிறது?
ஏரி பின் தொடர்ந்து அப்படியே வந்தாங்களா, சரியான வாய்க்கால். மீன் மட்டும் இருந்துன்னு வச்சுங்க பயங்கரமாக அடிக்குது. அங்கிருந்து நம்ம அந்தாண்ட இருந்தோம்னா செம்மையான ஸ்பாட்ரா நமக்கு.
ஆமாம்,
அப்படியே போகலான்டா. ஆனால் இதுக்கு மேலே வாய்க்கால் வழி இல்லையாடா கேசுவா.
இல்லை அந்த பக்கம் வேலியே போட்டாங்கண்ணா.
ஆ இது இது காடு என்னமோ பண்ணுறானுடா இவனுங்க.
அந்த பக்கம் ஒரு வேலி வேற எங்கேயும் இருந்து வரணும்.
எவனோ என்னமோ பண்ணுறானுவங்க, என்னன்னு தெரியல.
பொட்டி பொட்டி என்னமோ பண்ணுறானுங்க.
அதான் என்னமோ தெரியல, என்னமோ நடக்குது. சரிங்க சரி, இங்கேயே லாக் போட்டு உள்ளே நடந்து போய் பார்ப்போம்.
அந்த பக்கம் இருந்து வரணும்ண்ணா.
அங்கே ஒருத்தர் மீன் பிடிக்கிறாருல.
இதில் தான் போகணும் மாட்டேங்குது. சரி முன்னாடி விட்டுலாம் அந்த நூலில்.
ஏற்பட்ட இடத்துக்கு மீன் பிடிக்க வந்திருக்குன்னு பாருங்க. அந்த வாய்க்கால்ல இருந்து நாங்கள் உள்ளே போகணும். இதுக்கு மேலே ரோடு கிடையாது, நடந்து தான் போகணும் மாட்டிருக்கு. அங்கே ஒருத்தர்
இதுதான் அந்த பால் செட்டு மாதிரி போட்டு விட்டான்.
பால் செட் போடக்கூடாதுடா வாய்க்காலில்.
வாய்க்காலில் நான் இந்த ஓரமாக சொல்கிறேன்னா
அதுக்கு அந்த ஏரி தான் கரெக்டு. பால் செட்லாம் போடுறதுக்கு இப்போ வந்த கடந்து வந்தோம்ல, அந்த ஏரி தான் கரெக்டு.
இதில் வலை தான் விட முடியுமா?
வலையும் ராடுங்கேயும் போட்டால் தான். இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம் ஊரி வேறெல்லாம் இருக்கான்ட்டு. இருந்தால் வேணால் நம்ம ராடு போடுவோங்க அவர்கிட்ட கேட்டு. சரியான ஸ்பாட்டுங்க. ஆனால் நம்ம ராடுக்கு மீன் மாட்டணும். ஒரு வழியில் வந்தோம், மீன் பிடிக்கிறது எப்படி கொண்டாந்து சேர்த்து விட்ருக்கு பாருங்களேன். இதில் ராடும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. ஒரு நாணல் நாணல் புல்லாக கிடக்குது. இது எப்படி ராடும் போட முடியாது, தூண்டிலும் போட முடியாது. புதற்குள்ள உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆமாம், அங்கே உட்காந்துருக்காங்க. கேப் தெரியுதா? அதெல்லாம் வழியே தெரியாது.
பைத்தியக்காரங்க வந்தாங்க.
அதுக்குள்ளே தான் இப்போ தாண்டி வந்தேன். இப்படி கொண்டாந்து விட்ருக்குது. கூகுள் மேப் பார்த்தா இப்படி வந்து விட்ருக்கு.
அருமையான ரோடு.
ஒரு இடத்துக்கு வந்தோம் மீனை பிடிக்கலான்னு சொல்லி. ஆனால் இது வந்து வெளியூருங்கிறனால யாரும் இல்லை. இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கவங்க இருந்தால் கூட பரவாயில்ல, மீன் இருக்குன்னு கேட்டு பிடிக்கலாம். ஆனால் ஸ்பாட்லாம் பயங்கரமான ஸ்பாட். இந்த விரால் அவரிலாம் உழுவுற மாதிரியான அந்த வாய்க்கால் தான், ஓடை தான். ஆனால் மீன் எதுவும் இங்கே விளாட்ற மாதிரி தெரியல. எம்டியாகவே இருக்குது. என்னமோ மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மீன் வந்து கொஞ்சம் விளாடுறது, தண்ணி அலம்புறது அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம இன்னும் பண்ணலாம். எதுவுமே இல்லைங்க.
ஸ்பாட்டு அருமையான ஸ்பாட்டுங்க. மீன் இருக்க மாதிரி தான் வந்தோம். ஒரு பையன் சொன்னான், போங்க ராடு போடுற மாதிரி பயங்கரமாக இடம் இருக்குன்னா. பயங்கரமான இடம் தான், ராடே போட முடியாது அந்த அளவுக்கு இந்த பூண்டு வளர்ந்து கிடக்குது.
புல்லு பாரு.
டிச்சு தண்ணி, டிச்சு தண்ணினா டிச்சு தண்ணி அப்படியே ஏற்பட்டு டிச்சு தண்ணி.
இப்படி
அப்படியே எங்கேயுமே போட முடியாதுடா ராடு.
எங்கேயுமே போ. சரி திருப்ப.
வீட்டுக்கே போக வேண்டியதுதான்.
இவ்வளோ பெரிய வாய்க்காலுமே மூடி கிடக்குதுங்க.
மொத்தம் வாய்க்கால் மூடி கிடக்குது. ஒருமைடா. ஆனால் இடம் கிளைமேட்டு நல்லா, இது தோப்பு அப்படி வீடுலாம் நல்லா தான் இருக்குது.
திருப்பிட்டு வீட்டுக்கே.
இப்போ ஒரு இடத்துக்கு போகிற மாதிரிங்க, மேலே வண்டி ஏற்றி இங்கே ஒரு கடல் இருக்குங்க. சாமி, ஐயா, உங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு காமிக்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஆனால் நாங்கள் கடைசி வரலும் ராடு போடுற அளவுக்கு எங்கள் இடம் எங்கேயுமே இல்லை. ஆட்டு எங்கள் அப்பா மீனை விரட்டிட்டு வரானுடா.
பாருங்க, இங்க இருந்து வலைய விட்டு இவன் எடுத்துட்டு தானே வரான்.
ஆட்டே சாமி, அதான்டா எடுத்துட்டு தான்டா வரானு. அந்தாண்டா அடிக்கிறானு ஒரு போட்டு அந்த குச்சி வச்சு அடிக்கிறான் பாருங்க, ஒருத்தன் விரட்டுறான் பாரு. ஆட்டே கொய்யால
இவன் எடுக்கிறான் போயிடும். மீன் தெரியுதுன்னு தெரியல வலையில.
இரு, இவங்க எடுக்கிறானாச்சும் இப்போ நம்ம வீடியோனாச்சும் அவங்கள வளைச்சிட்டு இருந்தா எத்தனை பெரிய மீன் பிடிக்கிறாங்கன்னாச்சும் பார்க்கலாம். ஆட்டே எங்க அப்பா, அப்படியே ஏன்னா இடுப்பளவு தான் இருக்க மாட்டேங்குதுடா.
மீன் ஓடுது பாரு, மீனே ஓடுது பாரு. இதெல்லாம் மீன் தான்.
தண்ணி வத்திச்சு, அதான் தெரியுது தெரியுது. நம்ம எடுத்து இப்பதானே வலையை விட்டுறாங்க கேசுவா, இப்பதானே விட்டுறாங்க. தெரியலையே, இப்பதான் வலைய
மீன் எதுக்கு விரட்டுறாங்க வலைய விடுறப்ப?
தெரியல. ஆனா இப்பதான் வலையை விடுறாங்க, பார்த்தா தெரியுது பாரு.
நடந்தே போட மாட்டேங்குது.
ஏன் அவனுக்கு புரடை கட்டிக்கிறான்னு விளையாட்டுக்குறா. அங்க பாரு, ஒருத்தர் புரடையில உட்காந்துருக்க பாரு, அந்த டயர் இதுல போட்டு டயர் இடுப்புல வச்சிருக்கானு பாரு. ஆ டேய் சாமி,
மீன் அப்பப்ப அடிக்குது பாரு அங்கங்க.
மீன் அடிக்குதான், ஆனா ராடு போட முடியாதுங்க. பாரு இதே
சாமி வலைய பாரு எங்க இவ்வளோ பெரிய வலைய எப்படி வாங்கி விடுறானுங்க.
என்ன டெண்டர் எடுக்கிறாங்களோ, அப்புறம் என்ன வேலை?
அவங்க கிட்ட கேட்போம்.
அவன் தான் பக்கத்துல இருக்க மாதிரி இருந்தான், அவன்கிட்ட கேட்டு.
நான் இப்படி ராடு போடுற மாதிரி ஏதாச்சும் இருக்குதாங்கண்ணா.
அட இடுப்புல கட்டியிருக்கானோட அந்த இதையும் பின்னாடி வருது.
மீனெல்லாம் உள்ள வரட்டி விட்டு பிடிக்கிறானுங்களாட்டுக்குண்ணா.
அதான் என்ன கதைன்னு தெரியல. ஒருத்தன் கிட்ட வந்துட்டானா என்ன எடுப்பீங்க என்னன்னு கேட்டு.
மீனை பார்த்தாச்சு.
ஆடா அவன் போட்டை இழுத்துட்டு வரான்டா அந்த படகை வரிசையில.
ஆமா.
கிட்ட வர மாதிரி அங்க ஒருத்தர் இருக்கிறாரு.
இப்ப இருக்கிறாரு பாரு வீட்டுக்கு. என்ன மீனுங்கண்ணா இருக்குது?
இது அங்க இருந்து அலம்பிட்டு போகுது பாரு.
மீன் துள்ளி ஓடுது பாருண்ணா.
இங்க
ஒன்று துள்ளி போயிடுச்சுண்ணா. ஒரு 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா மீன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரங்கண்ணா ஆகும்? அண்ணா மீன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரங்கண்ணா ஆகும்? சாயங்காலம் ஆயிருங்களா? இப்போ வலை தான் விட்றீங்களா? அண்ணா ரோகு கட்லாலாம் கிடைக்குங்களா?
நவுரி பிடிக்கிற.
டெண்டர் எடுத்திருக்கீங்களாங்கண்ணா?
வராரு. சின்னதாக தெரியுறாங்க எல்லாம். இங்கே இருக்கிறாங்க.
அண்ணா, அது விரால் இதெல்லாம் இருக்குதுங்களாங்கண்ணா?
அண்ணா.
இதில் விரால்லாம் இருக்குங்களா சார்? டேய், என்ன டேய், பொறுமையாக போடுற, என்னடா போடுற நீ? நீ வேகமாக அடிக்க பார்க்குற, அதான் விட்டாலும் சொய்யின்னு போகுது இல்லை. அங்கே போட்டு இழுத்துட்டு வாடா.
நீ போ, நீ வந்து போடு வந்து நான்.
சரியான ஸ்பாட் கண்டுபிடிச்சிருக்குங்க.
இந்த போடு. சிக்கு பாரு, சைடில் மீன் இருக்குது. ஓடி போயிருப்போங்கண்ணா. ம், போடு.
எங்கேயோ மாட்டுதுடா.
ம்.
இது எப்படி இதுக்குள்ள இருந்து இருந்துச்சு?
மீன் பாரு போகுதுங்கெல்லாம். ம், அப்படி போடு. இங்கே நின்றுக்குது.
சுருக்கிட்டு வந்துடுது, என்ன தெரியலடா.
நம்மளுக்கெல்லாம் இப்படி தான் மாட்டோம், திடுக்குன்னு மாட்டோம்.
கவரில் வந்துருச்சு. இரு, இன்னும் இங்கேயும் எவ்வளோ முள் கிடக்குது.
ம். எங்கே மாட்டுது?
ஏய், என்னடா ஒரு இது கூட ஏன் இப்படி நடக்கவே நடக்காது, ஏன்டா இப்படி ஆகுது?
பொறுமையாக எடுத்துட்டேன். இது மாதிரி நாலு போட்டால் கூட ஒன்று மாட்டோம். இங்கே பாருண்ணா.
கருப்பு தவளையாக இருந்தால் பரவாயில்ல.
போட்டு பார்க்கலாமா அது? சரி, இதை எடுத்து அங்கே போடு, மாற்றிக்கலாமா?
சரி, எடுத்து.
எப்படி?